தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை மட்டுமல்லாமல் மக்களுக்கு தேவையான அனைத்து கோரிக்கைகளும் மக்கள் சொல்லாமலே தமிழக முதல்வர் நிறைவேற்றுவார் என திண்டுக்கல் நகர் வடக்கு பகுதிகளில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஏ. பெரியசாமி இல்லம் தோறும் ஸ்டாலின் குரல் திட்டத்தை துவக்கி வைத்து உரையாற்றினார். திண்டுக்கல் நகர் வடக்கு பகுதிகளில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி தமிழக முதல்வரின் ஆணைக்கு இணங்க இல்லம் தோறும் ஸ்டாலின் குரல் திட்டத்தை துவக்கி வைத்தார். திண்டுக்கல் நகர் வடக்கு பகுதிகளான 10வது வார்டில் உள்ள செல்லாண்டியம்மன் கோவில் 1, 2, 3வது தெரு, ஏதுகா காலனி, செல்லாண்டியம்மன் கோவில் வடக்கு தெரு உள்ளிட்ட பகுதிகளில் ஒவ்வொரு வீடாகச் சென்று இல்லம் தோறும் ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் அரசின் நலத்திட்ட அறிக்கைகள், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், பட்ஜெட் குறித்து அச்சடிக்கப்பட்ட நோட்டீஸ்கள் இல்லம் தோறும் வழங்கி மக்களிடம் உரையாற்றினார். மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், துணை மேயர் ராஜப்பா, பகுதி செயலாளர், வட்டச் செயலாளர், மாமன்ற உறுப்பினர்கள் ஜானகிராமன், ஆனந்த், பானுப்பிரியா, கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணே தயவு செஞ்சு கொஞ்சம் கோச்சிக்காம பின்னாடி வாங்கண்ணே.
Notice notice notice.
அண்ணே கொஞ்சம் பின்னாடி.
இங்கிட்டு கை நீட்டாதீங்க, இங்கிட்டு வாங்க. ஜெயராம்ண்ணே, ஜெயராம்ண்ணே, ஜெயராம்ண்ணே.
Brother, sir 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 sir.